அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் டெலியூஷனுடைய பதினோராவது பாகம் பார்க்கலாம். Delusion she disgraced her family, தன்னுடைய குடும்பத்தினரை அவமதிப்பது அவமதித்தது போன்ற எண்ணம். இதுக்கு பிளாட்டினா ஒற்றை மருந்து. டெலியூஷன் she is disgrace, தான் அவமதிக்கப்பட்டது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதற்கு முக்கியமாக சல்ஃபர் மருந்துகள் அனைத்துமே வந்துடும். Kali sulph, mag sulph, natrum sulph, sulph, அப்புறம் நக்ஸ்வாமிக்கா, பிளாட்டினா, ஸ்டாபிசாக்ரியா. அடுத்து டெலியூஷன் is டிஸ்டினிக்யூஸ்ட், தான் தனித்துவமான ஒரு நபர் போல தன்னை எண்ணிக்கொள்ளுதல். இதுக்கு பாஸ்பரஸ், ஸ்ட்ரமோனியம், வெரேட்ரம் ஆல்பம் மூன்றே மூன்று மருந்துகள். அது கூட பார்த்தீங்கன்னா அந்த வெரேட்ரம் என்ன பண்ணுன்னா, தான் பெரிய ஆள்னு தனித்துவமான ஆள்னு காமிச்சிக்கிறதுக்காக நிறைய ம பணத்தை வந்து விரயமாக செலவு பண்ணுறதுக்காகவும், தன்னை வந்து மற்றவங்ககிட்ட வந்து அந்த பொசிஷனை வந்து நல்லா ப்ரௌடாகவும் காமிச்சிக்கிறதுக்காகவும் செய்யும். அதுக்கு என்ன ரூப்ரிக்னு கேட்டிங்கன்னா, delusion is distinguished squanders money proud of his position. இதுக்கு வெரேட்ரம் ஆல்பம் ஒற்றை மருந்து. டெலியூஷன் டிவைன் ஹீஸ், தான் தெய்வத்தன்மை உடையதாக கருதி கொள்ளுதல். இதுக்கு குளோனாயனம் அண்ட் ஸ்ட்ரோமோனியம் இரண்டு இரண்டு மருந்துகள். Delusion division between himself and others, தனக்கும் பிறருக்கும் இடையே பிளவுபட்டது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஹைட்ரஜன் அண்ட் நேட்ரம் கார்பு இரண்டு இரண்டு மருந்துகள். Delusion he can do nothing, தன்னால் எதுவுமே செய்ய இயலாது என்ற ஒரு எண்ணம். இதற்கு லைசீனம் ஒற்றை மருந்து. Delusion three doctors are coming, தன்னை நோக்கி மூன்று மருத்துவர்கள் வருவது போன்ற ஒரு க எண்ணம். இதுக்கு செப்பியா ஒற்றை மருந்து. இது எதுலேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, செப்பியா வந்து ஒரு எக்ஸாஸ்டட் ஸ்டேஜில், களைப்புற்ற நிலையில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இன்டிஃபரன்ஸ் டு சரௌண்டிங், தன்னை சுற்றி என்ன நடக்குது என்ன ஆகிட்டுருக்கு அப்படின்ற ஒரு ஒரு தொடர்பற்ற நிலைக்கு போயிடுவாங்க. அந்த நிலையில் தான் இந்த எண்ணம் ஏற்படும். Delusion three doctors are coming, sepia ஒற்றை மருந்து. Delusion he is a dog crawls and barks, தன்னை ஒரு நாய் போல எண் எண்ணுதல், அதோடு சு நாய் போல தவழ்ந்து குரைப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு பெலடோனா, லைசீனம். லைசீனம் பார்த்திங்கன்னா இந்த வெறிப்பிடித்த நாயினுடைய எச்சிலிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய மருந்து. அதே போலவே இவர்களுக்கு ஒரு அந்த எண்ணமும் அதை போன்று ஏற்படும். டெலியூஷன் பீப்புள்ஸ் ஆர் டால்ஸ், தன்னை சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் பொம்மைகள் என்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு பிளம்பம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. Delusion being doomed in drunkards, தான் தொடர்ச்சியாக தண்டிக்கப்பட்டு கொண்டே இருப்பது போன்ற ஒரு எண்ணம். குறிப்பாக குடிகாரர்களுக்கு. இதுக்கு லாக்கசிஸ் ஒற்றை மருந்து. Delusion being doomed expiate her sins and those of her family. அதாவது ரொம்ப எளிமையாக பேஷண்ட் சொல்லிடுவாங்க. அந்த வெர்ஷன் எப்படி சொல்லுவாங்கன்னா, நான் என் பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் தேடிக்கிட்டு இருக்கேன் சார், என் எங்கள் ஃபேமிலியில் பண்ண என்னென்ன பாவம் பண்ணாங்களோ தெரில, அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து நான் தான் அந்த பரிகாரம் தேடிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் இவ்வளோ தண்டிக்கப்படுறேன், எனக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கையில் எல்லா ந நிகழ்ச்சிகளுமே என்னை தண்டிக்கிற மாதிரி தான் இருக்குது, இதையெல்லாம் நான் பண்ண பாவத்துக்கு பரிகாரம் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு லில்லியம் டிக் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion being doomed soul cannot be saved cries much and rage. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் தொடர்ச்சியாக தண்டிக்கப்பட்டு கொண்டிருப்பது போன்ற எண்ணம். அதோடு எதுக்காகனா தன்னுடைய ஆத்மாவை யாராலும் காப்பாற்ற முடியாது, தான் அதுக்காக அப்படி கதறி அழுகிறது, வெறி பிடிச்ச மாதிரி இது பண்ணுறது. இதுக்கு எக்னேஷியா ஒற்றை மருந்து. Delusion someone was coming at her door at night. சில பெரியவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் க தூக்கம் வராது அவங்களுக்கு பெரும்பாலும். கதவுக்கிட்ட போய் யாராவது வந்திருக்காங்களா அப்படின்ற பார்ப்பாங்க. அவங்களுக்கு நைட்டில் யாரோ ஒருத்தவங்க கதவுக்கிட்ட வந்து நின்றுட்டுருக்காங்க, கதவை தட்ட வர்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பய உணர்வு, ஒரு தேவையற்ற அச்ச உணர்வு இருக்கும். இதுக்கு கோணயம் ஒற்றை மருந்து. Delusion someone was coming at the door at night. Delusion he is double. He is delusion he is double sure which will conquer the other, there is another self. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் இரண்டாக இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். அதில் எது எதை தோற்கடிக்கும் அப்படின்னு அவங்களால உறுதியாக சொல்ல முடியாது. அதே சமயத்தில் அவங்களுக்கு ஒரு உறுதியான சுயம் இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஓபியம் ஒற்றை மருந்து. இது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டான ரோபிக் தான். அதாவது ஓபியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொமட்டோ ஸ்டேஜில் இருக்கும். அப்போ அந்த கொமட்டோ ஸ்டேஜில் இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, எது தன் சுயம், எது மற்றவர் சுயம், எது வெல்லும் என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கும். இதற்கு ஓபியம் ஒற்றை மருந்து. Delusion double lying on one side she is one, lying on the other side she is another person. அதாவது காய்ச்சலின் போது சில பேருக்கு என்ன கேட்டிங்கன்னா, ஒரு பக்கமாக படுத்திருக்கும் போது அவங்க அவங்க கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அதே இது அந்த கொஞ்சம் புரண்டு படுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களே ரெண்டு ஆளாக இருக்க மாதிரி ஒரு கற்பனை எண்ணம் உருவாகும். இதுக்கு பைரோஜன் ஒற்றை மருந்து. Delusion double lying on one side she is one, lying on the other side she is another person. இதுக்கு பைரோஜன் ஒற்றை மருந்து. Delusion objects are double.
அதாவது தான் பார்க்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் இரண்டாக தெரிதல். இதற்கு அன்கோலினம், ஜின்கம் மெட்டாலிக்கம் இரண்டே இரண்டு மருந்துகள். அடுத்து delusion he is dreaming while awake, தான் முழித்து கொண்டே கனவு காண்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். அதாவது பகல் கனவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு அந்த மாதிரி. இதுக்கு பெல்லடோனா ஒற்றை மருந்து. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பெல்லடோனா வந்து அவ்வளவு ஜாய்ஃபுல்லாக, ரொம்ப மகிழ்ச்சியாக, ரொம்ப ஈவன் வந்து நம்மகிட்ட உட்காந்துருக்கும் போதே லாஃபிங் வைல் ஸ்பீக்கிங்கில் பார்த்தீங்கன்னா பெல்லடோனா இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கக்கூடியது. அதனால் பகல் கனவுக்கும் இது பொருந்தும். Delusion he is dreaming while awake. அடுத்த delusion dreams have the stolen or belong to another. தன்னுடைய கனவுகள் யாரோ திருடிட்டு போன மாதிரி, இல்லை அது மற்றவங்களோட மாறி நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம். இதுக்கு சாக்லேட் ஒற்றை மருந்து. டெலியூஷன் ஆஃப் எர்த்குவாக், பூமி அதிர்வது போன்ற, நிலநடுக்கம் ஏற்பது போன்ற எண்ணம். இதுக்கு ஃப்ளூரிக் ஆசிட் ஒற்றை மருந்து. டெலியூஷன் மஸ்ட் not eat, தான் நிச்சயமாக சாப்பிடவே கூடாது என்கின்ற எண்ணம். இதுக்கு காலிமூர் ஒற்றை மருந்து. இதனுடைய cross reference starve he must. அடுத்து delusion he is elevated in air and will fall, தான் காற்றில் உயர்த்தப்படுவது போன்றும் மீண்டும் வீழ்ந்து விடுவது போன்றும் ஒரு எண்ணம். இதுக்கு மோஸ்கஸ் ஒற்றை மருந்து. Delusion he is elevated in the air and pressed forward, தான் காற்றில் தூக்கப்படுவது போன்றும் முன்னால் நகர்த்தப்படுவது போன்றும் ஒரு எண்ணம். இதுக்கு கல்கேரியா கார்ப் ஒற்றை மருந்து. Delusion bed is raised and elevated, தன்னுடைய படுக்கையானது உயர்த்தி தூக்கி தூக்கப்படுவது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு கேந்தாரிஸ் ஒற்றை மருந்து. டெலியூஷன் எமாஷியேஷன், தான் மெலிந்திருப்பது போன்ற அல்லது மெலிந்து தெரிவது போன்ற ஒரு எண்ணம். பேஷண்ட் ரொம்ப எளிமையாக சொல்லிடுவாங்க, சார் உடம்ப பாருங்கள் சார், மெலிஞ்சு போச்சு சார், உடம்புல ஒன்றுமே இல்லை, சத்தும் பிடிக்கலை, எந்த வைத்தியம் பார்த்தும் ஒன்றும் ஆக மாட்டேங்குது அப்படின்னு யதார்த்தமாக சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம அந்த ரூப்ரிக் பயன்படுத்தலாம். இதில் இருக்கக்கூடிய மருந்துகள் அன்கோலினம், நேட்ரமூர், சபடிலா அண்ட் சல்ஃபர். இதோடைய கிராஸ் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா delusion thing is getting. So இந்த மாதிரி மருந்துகள் அல்லது ரூப்ரிக்குகள் இல்லை உங்கள் பேஷண்ட்ஸ் பார்த்து எக்ஸ்பீரியன்சஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றி.